போகிறோன்னா நம்ம தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆட்டு சந்தையில் பார்த்தீங்கன்னா இந்த வாரம் மட்டும் ஒரு 300 வளர்ப்புட்டி ஏற்றி விட்ருப்போம். நாமக்கல் அக்கா நம்ம ஆல்ரெடி ஆரம்பத்தில் பண்ண ஆரம்பிக்கும் போது அவங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்கோம், இன்ன வரைக்கும் எடுத்து கொடுத்துருக்கோம். அவங்களுக்கு ஒரு 75 குட்டியும், திருநெல்வேலி ஃபார்முக்கு 120 குட்டியும், இப்போ தாராபுரத்துக்கு ஒரு 30 குட்டியும், அதுக்கப்புறம் நம்ம திருச்சிக்கு ஒரு 70 குட்டியும், அடுத்து மதுரை சைடில் ஒரு 40 குட்டி ஏற்றி விட்டுருந்தோம். மொத்தம் ஒரு 300 குட்டி குறையில்லாமல் ஏற்றி விட்டுருந்தோம்.
வாங்க, நான் உங்கள் Nellai Pasumai Farm. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா தூத்துக்குடி மாவட்டம் எட்டையாபுரம் ஆடு சந்தை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபார்மில் ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனத்தை பற்றி லேசாக பார்க்க போகிறோம். இது ஃபுல்லாமே நம்ம ஆடுகளுக்கு கொடுக்கக்கூடிய அடர் தீவனம். இது எல்லாமே 18% புரோட்டீன் இருக்குது. தீவனத்தை பார்த்தாலே தெரியும் எவ்வளோ குவாலிட்டியாக இருக்குன்னு. எல்லாமே நல்லா பருப்பு ஐட்டங்களாக நல்லா தெளிவாக அவ்வளோ குவாலிட்டியாக கொடுத்துட்ருக்கோம். இது எல்லாமே தமிழ்நாடு முழுக்க லாரி சர்வீஸ் மூலமாக புக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஒரு மூடை, 2 மூடை, 5 மூடை அந்த மாதிரி கேட்குறவங்களுக்கு. சில பண்ணையாளர்கள் டேரெக்டாக வந்து நேரில் வந்து மொத்தமாக 50 மூடை, 100 மூடை இந்த மாதிரி மொத்தமாக எடுத்துட்டும் போகிறாங்க. உங்களுக்கு என்ன மூடை எத்தனை மூடை வேணும் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம டிரான்ஸ்போர்ட் கனெக்ட் பண்ணி அனுப்பலாம். அதுக்கப்புறம் சில ஊர்கள்லேருந்து மொத்தமாக கடைகளே எங்கள்கிட்ட வாங்கி வியாபாரம் பார்க்குறாங்க. அதனால் கடைகளுக்கு தேவைப்பட்டாலும் நீங்கள் ஃபோன் பண்ணி எப்படின்னு டீட்டெயில் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக சொல்லுவாங்க. இது எல்லாமே 50 கிலோ பேக் தான் கொடுத்துட்ருக்கோம். இது ஃபுல்லாமே நல்ல தரமான ஒரிஜினல் தீவனம், கலப்பு தீவனத்தில் இல்லை ஒரிஜினல் தீவனம். இதில் எதுவுமே அந்தளவுக்கு குவாலிட்டி இல்லாத பொருட்களை ஆட் பண்ணலை. ரேட்டு கூடினாலுமே நல்ல தரமான பொருள் தான் ஆட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எங்கள்கிட்ட வாங்குற எல்லாத்துக்குமே தெரியும். இது ஃபுல்லாமே இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு ஃபார்முக்கு ஒரு 80 மூடை ஏறி போய்கிட்டு இருக்குது. இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 4 பணக்காரங்க சேர்த்து ஒரு 400 மூடை கேட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு தான் வேலை நடந்துகிட்ருக்கு. ஒரு நாளைக்கு 200 மூடை அந்த மாதிரி போட்டுட்ருக்கோம். இப்போ 2 நாள் அவங்களுக்கு தான் ஸ்டாக் ஏற்றிக்கிட்டு இருக்கோம். இப்போ அவங்களுக்கு தான் மூடை ஃபுல்லாமே ஸ்டாக் பண்ணிகிட்டு இருக்கோம். எல்லாமே நல்ல குவாலிட்டியான பொருளை தான் தரமாக கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா ரேட்டு கூடுது, நமக்கு லாபம் இல்லை அப்படிங்கிறதுக்காக குவாலிட்டியை குறைக்கணும் அப்படிங்கிற அர்த்தத்துலாம் இல்லாமல் ரொம்ப தெளிவாக பார்த்து பார்த்து கொடுத்துட்ருக்கோம். தீவனம் தேவைப்படக்கூடிய கால் பண்ணி புக் பண்ணி வாங்கிடுங்க. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. இது நம்ம கருப்புசாமி மாமாவுடைய மாமா நல்ல தரமான குட்டிகள் தான் கொண்டு வந்திருந்தாப்புல. இதில் புருவையும் கிடக்கு, கிடாயும் கிடக்கு. இதில் புருவ குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கியிருந்தோம். வாங்கி ஒரு 40 குட்டி இருக்கும் மாமாட்ட வாங்கி திருநெல்வேலி ஃபார்முக்கு ஏற்றி விட்டோம்.
திருநெல்வேலியில் ஒரு பண்ணைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 120 குட்டி வாங்கி கொடுத்துருந்தோம்.
அது ஒன்று ஒரு 60 குட்டி எல்லாம் கணக்கு பண்ணி ஒரு 110 குட்டி ஏற்றி விட்டோம்.
அதில் மாமா குட்டி ஒரு 17 குட்டி இருந்துச்சு.
இது எல்லாமே சராசரி ஒரு 15-16 கிலோ தாராளமாக இருக்கும்.
அதில் ஒரு மரும குட்டி ஒரு 20 25 குட்டி இருக்கும்.
மொத்தம் இவங்கள்ட்ட ஒரு 40 குட்டி
ஜோடி பார்த்தீங்கன்னா 13,100,
14 ரூபா அந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே தான் குட்டி ஃபுல்லாமே இப்போ சந்தையில் அமைஞ்சிட்ருக்கு. ஏன்னா ரொம்ப பொடி காரும் வரமாட்டேக்கு. வர குட்டி பூராமே ஜோடி 13,000 14,000 இந்த பட்ஜெட்டுக்குள்ளேயே தான் தெரியுது. ஆனால் ஒரு இடைக்கு ஒரு 16 கிலோ 17 கிலோ 15 இந்த சராசரியாக இருக்குது. அந்த மாதிரி குட்டி இப்போ எடுத்து ஸ்டாக் பண்ணுறது கரெக்டான டைமிங். ஏன்னா இதுக்கப்புறம் நவம்பர் டிசம்பர் ஃபுல்லாமே தட்டுப்பாடு தான். இந்த குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம தான் வாங்கியிருந்தோம். இது ஒரு 35-40 குட்டி இருக்கும். இது ஃபுல்லாமே நம்ம மொத்தமாக நம்ம வாங்கி இதையும் திருநெல்வேலி ஃபார்முக்கு தான் ஏற்றி விட்டுருந்தோம். எல்லாமே நல்லா தரமான குட்டி. ஜோடி 14,000 சொன்னாப்புல அவர். இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா இது ஒரு 23 குட்டி. இது நம்ம எங்கே ஏற்றி விட்டுருந்தோம்னா தாராபுரம் சைடில் ஏற்றி விட்டுருந்தோம். ஜோடி 13,300ன்னு.
13,400 ஜோடி. இது எல்லாமே தாராபுரம் சைடில் தான். மொத்தம் ஒரு 23 குட்டி. ஆனால் இந்த வீட்டில் என் மதிப்புக்கு இப்போ சந்தையில் விற்றாலும் 14 ரூபா 13,000 ரூபாய்க்கு குறையில்லாமல் 14 ரூபாய் குறையில்லாமல் இந்த தரமான குட்டி.
கண்டிப்பாக விற்கும் விற்கும்.
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நம்ம முருகை மாமா இது 15,000 ரூபாய்க்கு விற்றாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னாப்புல. இதுவும் நல்ல தரமான குட்டிகள் தான். நல்ல ஒழுக்கமான பிரீடு. உங்களை பார்த்தாலே தெரியும். நல்ல ஜாதி கூறு, நல்ல தரமான குட்டி. இது நம்ம உசிலம்பட்டி மாமா தான் வாங்கினாப்புல. நல்ல தரமான குட்டிகள் தான். நல்ல ஜாதி கூறு, நல்ல நெட்டு உயரம், கடாய் பார்க்குறதுக்கு அவ்வளோ தோரணை. இந்த மாதிரி நைஸான குட்டிகள் ஃபுல்லாமே நம்ம எட்டையாபுரம் ஆடு சந்தையில் அதிகமாக வரும். என்னென்னா இந்த மாதிரி தெளிவில் முடியீடு இல்லாமல் ரோமம் இல்லாமல் ரொம்ப சைனிங்காக குட்டி ரொம்ப தெளிவான குட்டி எட்டையாபுரம் சந்தையில் அதிகமாக வரும். சில சந்தைகள் பார்த்தீங்கன்னா முடியும் கிட்டியமாக இருக்கும். நல்ல ஜாதி நல்லாயிருக்கும், ஆனால் முடியாக இருக்கும். அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் இங்கே இருக்காது. ஏன்னா இங்கே ஃபுல்லாமே மேய்ச்சல், நல்ல மேய்ச்சல். கோயில்பட்டி சைடு, தூத்துக்குடி இந்த பக்கம் ஃபுல்லாக நல்லா மேய்ச்சல். அதனால் நல்லா குட்டிகளை பார்க்க அவ்வளோ தெளிவாக இருக்குது. இது இப்போ நம்ம உசிலம்பட்டி மாமா மனோகர் மாமா அவர் வாங்கிட்டு போனாப்புல. அதனால் தரமான குட்டி, நல்ல ப்ரீடு, ஒழுக்கமான குட்டியை தான் வாங்கினாப்புல. நம்ம கேட்கறதுக்கு முன்னாடி அவர் வாங்கிட்டாப்புல. ரொம்ப சந்தோஷம் நம்ம மாமா தான்.
கார் மாமா எவ்வளோ யோசிச்சு கார்
இந்த கடையில் ஃபுல்லாமே நம்ம அப்படியே ஏற்றி விட்டுட்டோம். இதுவுமே காரு தான். நல்ல கார்லேயே தெளிவான காரு.
இன்னைக்கு நான் யோசிச்சு வண்டியில் போட்டு விடுங்க, போட்டு யோசிச்சு என்ன கதைக்கலாம்.
வளர்ப்புக்கு நல்ல தரமான குட்டி. உயிரடைக்கு ஒரு 14-15 கிலோ தாராளமாக இருக்கும்.
ஆ விடுங்க, 700 தான் விடுங்க, விடுங்க, அது விடுங்க, அது சீரட்டு வியாபாரம் அவ்வளோ விடுங்க மாமா.
இதுவுமே ஃபுல்லாமே மயிலம்பாடி தான்.
அது அண்ணன் தம்பி இருக்கிட்டே தான் இருப்பான், அதான் பிரச்சனை உங்கள்கிட்ட.
இந்த குட்டிகள் வந்து ஜோடி 12 ரூபான்னு வாங்கி கொடுத்துருந்தோம்.
என்னது விடுங்க மாமா, முடிஞ்ச வியாபாரம் விடுங்க மாமா. மாமா முடிஞ்ச வியாபாரம் விடுங்க.
சந்தையில் வந்து வளர்ப்போட்டிகள்லாம் வந்துருந்துச்சு. ஒரு 500 குட்டி வரைக்கும் வந்திருக்கும். டக்கு டக்கு டக்குன்னு சேல்ஸ் ஆயிடுச்சு. இது ஃபுல்லாமே நல்ல எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தான். இப்போ ரெகுலராக வார வாரம் குட்டி கொண்டு வரப்போ என்னென்னு கேட்டேன். ஏன்னா வார வாரம் இவ்வளோ தரமான குட்டி கொண்டு வரலன்னு சொல்லி கேட்டிருந்தேன். இல்லை பாய், நம்ம வாங்கி வளர்த்தது தான், நம்ம யார்கிட்ட கொடுக்காம டேரெக்டாக சந்தையில் வந்து 20 20 குட்டியாக வார வாரம் வந்து விற்பனை பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படி மாதிரி சொன்னாப்புல. ஜோடி 35 ரூபா விலை சொன்னாப்புல. ஆனால் தரமான குட்டி, கறிக்கு 20 கிலோ தாண்டி தான் இருக்கும். எல்லாமே நல்ல ஒரிஜினல் ப்ரீடு. அது மாதிரி கடாய்களும் அவ்வளோ தோரணை, அவ்வளோ தெளிவு. அவர் என்ன சொன்னாப்புல, நான் வாங்கும்போது 4 மாதம் குட்டியாக வாங்கினேன், நான் கரெக்டாக 4 மாதம் வளர்த்துருக்கேன் அப்படி மாதிரி சொன்னாப்புல. குட்டியில் எல்லாமே அன்சைஸ், சந்தையிலே டாப் குவாலிட்டி. 2 வாரமாக அவர் தான் கொண்டு வராப்புல. அவரோட தரமாக வளர்த்து கொண்டு வந்திருக்காப்புல. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் மயிலம்பாடி. இல்லை ஒரு 65 குட்டி இருக்கும், 63லேருந்து 65 குட்டி. இது ஃபுல்லாமே பார்த்தீங்கன்னா சராசரி ஒரு 22 கிலோ 23 கிலோ தாராளமாக இருக்கும். 30 32 கிலோ குட்டி கிடக்கு. இது எல்லாமே இட மதிப்புக்குள்ள தரமாக 20 கிலோ தாண்டான் செய்யும். 23 24 23 கிலோ குறையில்லாமல் இருக்கும். இது நம்ம திருச்சியில் நமக்கு ரொம்ப வேண்டிய ஃபார்முக்கு வந்து ஆல்ரெடி நம்ம வளர்ப்புட்டிலாம் கொடுத்துருந்தோம். அவங்கள்ட்ட 2 வருஷமாக தொழில் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ அவங்கள்ட்ட கறிக்குட்டி ரெடியாக இருந்துச்சு ஒரு 60 குட்டி. அதை அப்படியே எடுத்துகிட்டு ரிட்டன் இதை இறக்கிட்டு வந்திருக்கோம். இது அப்படியே போய் இறக்கி விட்டாச்சு. இறக்கி விட்டு ரிட்டன் நம்ம அதில் அவங்க குட்டியும் கறிக்குட்டியும் நம்ம ரிட்டன் வாங்கிட்டு வந்துட்டோம்.
கருப்பு கட்டி போட்டு வாங்கலாம், நல்லா உயரம்.
வளர்ப்புட்டியும் இறக்கி விட்டாச்சு. அது கொஞ்சம் பெரிய சைஸாக இருக்கட்டும், எனக்கு தீபாவளி கழிச்சு விற்பனை பண்ணுற மாதிரி வேணும்னாப்புல. ஆனால் பெரிய குட்டியை வாங்கி கொடுத்துருந்தோம். ஜோடி 18,000 ரூபா சந்தையில் முடிவாக சொன்னாங்க. நான் பாய்க்கு அனுசரித்து வாங்கி கொடுத்துருந்தோம். 17,500 தான் ஃபைனலாக தருவேனாப்புல. அப்படி கனெக்ட் பண்ணி ஏற்றி விட்டாச்சு.
இது வந்து நல்ல தரமான குட்டி, வெளிச்சின்னு சொல்லுவாங்க. கீழே கருப்பு இருக்காது. மயிலம்பாடியிலே பார்த்தீங்கன்னா கீழே கருப்பு இருந்தால் மயிலம்பாடி, கருப்பு வரல ஃபுல்லாக ஒயிட்டாக இருந்தால் வெளிச்சின்னு சொல்லுவாங்க. இது நல்ல தரமான குட்டிகள் தான்.
ஆமாம், இது எடுத்து தாராளமாக எடுத்து தானே இருக்கு.
இந்த ஒரு சந்தையில் மட்டும் எப்படி பார்த்தாலும் ஒரு 350 குட்டிலேருந்து 400 குட்டி நாங்கள் வாங்கியிருப்போம். வளர்ப்பு குட்டி வாங்கி ஃபுல்லாமே ஓரளவு நெருக்கி எல்லாருமே ஏற்றி விட்டாச்சு. இப்போ வரக்கூடிய வாரத்துலேருந்து கொஞ்சம் புக்கிங்லாம் கரெக்டாக போயிட்டுருக்கு. தேவைப்படக்கூடிய கால் பண்ணி நீங்கள் டேரெக்டாக சந்தையில் வந்தாலும் எடுத்து கொடுத்தலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. கரெக்டாக பார்த்து லாபம் இருந்தால் மட்டும் எடுத்து கொடுப்போம். இல்லைனா சில கஸ்டமர்லாம் பண்ருட்டிலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு 7-8 வாரமாக அடிச்சிட்டு இருக்காப்புல, இன்ன வரைக்கும் அவருக்கு எடுத்து கொடுக்க முடியல. இந்த குட்டி ஜோடி 19 ரூபாய்க்கு நம்ம தீர்ந்து நினைக்கிறேன். இந்த வரைக்கும் கேட்டுட்டு எடுத்து கொடுக்க முடியல பண்ருட்டிக்காருக்கு.
என்னாச்சு பாய்?
ஏன்னா அந்த லாபம் கரெக்டாக இருக்காது.
கிளம்பு.
அந்த பட்சத்தில் தான் அப்படி அப்படி இழுத்து இழுத்து மேலே மேலே கொடுத்துட்ருக்கோம்.
என்னம்மா மாசம் இறங்கணுமா? ஏமாம்மா?
இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா 14,100 ரூபாய்க்கு விற்பனை ஆச்சு ஜோடி. ஆனால் கண்டிப்பாக அவருக்கு இந்த வாரம் எடுத்து கொடுக்க நேற்று வச்சிருக்கோம். கண்டிப்பாக எடுத்து கொடுக்கணும். ஏன்னா வாரம் வாரம் என்ன பேசிகிட்டே இருக்காப்புல 100 குட்டி வேணும் வேணுன்ட்டு. ஆனால் விலையில அந்த 13 ரூபா அது வரைக்கும் வாங்கலாம். 15 14 ரூபா இருந்தால் 14 ரூபா 13,800 வந்தால் நம்ம எடுத்து கொடுக்க மாட்டோம் அவருக்கு.
ஆ.
ஏன்னா அவர் எல்லாம் கைடு வச்சிருக்காப்புல, ரெகுலராக எடுக்கக்கூடிய ஆள். நான் தரமாக எடுத்து கொடுக்கறதுக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன். இது ஃபுல்லாமே ஒரிஜினல் எட்டையாபுரம் பொட்டுக்குட்டி ஜோடி 24 ரூபா கேட்காப்புல. கண்டிப்பாக ஆடுகளுக்கு தேவையான தீவனம், அடுத்து வளர்க்கக்கூடிய எது தேவைனாலும் எங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறோம். அதை நீங்கள் தொடர்பு கொண்டு ரெண்டுமே புக் பண்ணி வாங்கிக்கலாம். கண்டிப்பாக நெக்ஸ்ட் தான் பார்ப்போம். இது உங்கள் Nellai Pasumai.